Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோட் SEBI வீக்லி அப்டேட்டுக்கான எபிசோட். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வார வாரம் SEBIயில் என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, என்னென்ன சர்க்குலர்ஸ் எல்லாம் வருது, என்னென்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படி அதெல்லாத்தையும் வந்துட்டு நம்ம வந்து சிம்பிளிஃபைடாக அதில் என்ன நம்மளுக்கு மெசேஜ் இருக்குது, ஆஸ் அ ரீட்டைல் இன்வெஸ்டராக, பப்ளிக்காக, இன்ஸ்டிடியூஷ்னலாக நம்மளுக்கு என்னென்ன மெசேஜ் இருக்குங்கிறது தான் வந்துட்டு நம்ம வார வாரம் பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து அவங்க 2 பொது அறிவிப்புகளும் 4 சுற்றறிக்கைகளும் ஒரு செய்தி குறிப்பும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிற 2 பப்ளிக் நோட்டீஸையும் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பப்ளிக் நோட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா GSKSV Ramanamoorthy அப்படிங்கிறவருக்கு வார்னிங் லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க SEBI. எதுக்காக வார்னிங் லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா, அவர் வந்து அன்ரெஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக இருக்கார் அப்படிங்கிறதுக்காக. ஸோ எதுனா இதை டீட்டெயில்டாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இதற்கு முன்னாடி வந்து அவர் வந்து ரெஜிஸ்டர்டு அனலிஸ்ட்டாக தான் இருந்திருக்காரு. பட் அவரோட SEBI அப்ரூவல் வந்து எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் ஸ்டில் அதே அப்ரூவலை யூஸ் பண்ணி அவர் வந்து ரிசர்ச் அனலிஸ்ட் ஒர்க்கை கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஸோ இதை SEBI ஐடென்டிஃபை பண்ணதுனால அவருக்கு வந்து வார்னிங் லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது போக அவருக்கு கான்சிக்வன்ஸும் இருக்க போகுது. ஸோ எனிவே ரமணமூர்த்தி அவரோட ரிசர்ச்லேருந்து வெளியே வர இன்ஃபர்மேஷன்ஸ்னால நீங்கள் வந்து ஏதாச்சும் லாஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்கள் எதுவுமே கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் அன்ரெஜிஸ்டர்டில் இருக்கார். ஸோ பி கேர்ஃபுல்லாக இருங்க இவரை ஃபாலோ பண்ணுறவங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா SEBI வந்து பொதுமக்களுக்கு ஒரு நோட்டீஸ் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா HBN Dairies and Allied Limited அப்படிங்கிற கம்பெனியை பற்றி. So HBN Dairies and Allied Limited அப்படிங்கிற கம்பெனி வந்து SEBIயில் அன்லிஸ்டடாக இருக்கிற ஒரு கம்பெனி. அதாவது இவங்க வந்து லிஸ்டடில் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்டட் கம்பெனி கிடையாது, அன்லிஸ்டடாக இருக்க பப்ளிக் கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியில் சில நிதி நெருக்கடிகள்லாம் இருந்து இது வந்து ஒரு கோர்ட்டில் இவங்களோட கம்பெனி பேரில் ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் SEBI வந்து இவங்களோட சொத்துக்களை எல்லாம் வந்துட்டு அவங்க வந்து விற்கிறதுக்கு ஆக்ஷன் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் இதனுடைய ப்ரொப்ரைட்டர்ஸ், இந்த கம்பெனியோட சிஸ்டர் கன்சர்ன்ஸ் இவங்கெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு வந்துட்டு ஆக்ஷன் பண்ணுறதுக்காக இவங்களோட இன்சைடு இன்ஃபர்மேஷனை வந்து SEBI கிட்ட வந்து SEBIக்கு தெரியாமல் அவங்க வந்து ஸோ இன்சைடு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து வெளியே சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால வந்துட்டு மக்களை வந்து எச்சரிக்கைப்படுத்துறதுக்காக SEBI வந்து இந்த சர்க்குலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுமக்களாக இருக்கிறவங்க இன்ஸ்டிடியூஷனில் யாராச்சும் வந்து இந்த HBN Dairies and Allied Limited ப்ராப்பர்ட்டிஸை வந்து ஆக்ஷன் பண்ணுறதா இருந்ததுன்னா தயவுசெய்து SEBI யோட அப்டேட்ஸை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். ஸோ இது ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 சர்க்குலரில் ஃபஸ்ட்டு சர்க்குலர் வந்து industry standards on regulations 30 of SEBI listing obligations and disclosure requirements regulation 2015. அதாவது அவங்க வந்து ஒரு ரெகுலேஷன்ஸை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க SEBI. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா லிஸ்டட் கம்பெனிஸுக்கும் இதை வந்து இந்த சுற்றறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து listing obligation and disclosure requirements அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து எல்லா லிஸ்டட் என்டிட்டிஸுக்கும் அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்சேஞ்சஸ் மூலமாக வந்து இந்த சுற்றறிக்கையை வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து இதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த listing obligations and disclosure requirements அதை வந்து அப்டேட்டடாக எல்லா லிஸ்டடாக இருக்கிற கம்பெனியும் வந்து அவங்க வந்து இதை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ BSE, NSE இந்த ரெண்டு எக்ஸ்சேஞ்சும் அவங்கள லிஸ்டடாக இருக்கிற எல்லா கம்பெனிஸுக்கும் இதை வந்து அவங்க அனுப்பணும் அப்படிங்கிறது தான் இந்த சர்க்குலரோட இன்ஃபர்மேஷன். ஸோ நெக்ஸ்ட் சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா opening of demat account in the name of association of persons. So இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவலுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக உங்களோட டிமேட் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி கம்பெனியாக பண்ணுறவங்க கம்பெனி பேரில் டிமேட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. ஸோ இது என்ன அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரே ட்ரேடிங் பண்ணுறவங்க வந்துட்டு ஒரு என்டிட்டியாக அவங்க வந்து ஒருத்தரோட காமன் நேமில் வந்துட்டு அவங்க வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அதாவது உங்கள் ஃபேமிலியில் ஒரு 5 பேர் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா 5 பேரும் தனித்தனியாக பண்ணாமல் ஒரு ஆளாக சேர்ந்து உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அந்த டிமேட் அக்கௌண்ட் இருக்கும். நீங்கள் மியூச்சுவலாக அக்ரி பண்ணி பண்ணுறதுனால. ஸோ அதை வந்து ஜூன் 2nd இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான சர்க்குலர் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 5 பேர் சேர்ந்தோ எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஸோ இவங்க எல்லாம் தனித்தனியாக பண்ணுறதுக்கு பதிலாக அவங்கெல்லாம் ஒரே இடத்துலேருந்து பண்ணுறதுக்காக ஒரே அக்கௌண்ட்டில் பண்ணுறதுக்காக இந்த அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் SEBI கொடுத்துருக்காங்க. ஜூன் 2nd அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா timeline for employment of deployment of funds collected by asset management of companies in new fund offer as per asset allocation on the scheme. So இந்த அறிக்கையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், SIP நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க புது ப்ராடக்ட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா SIPயில் அவங்க வந்து நியூ ஃபண்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்கீமில் அலர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து அவங்க அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மக்கள்கிட்ட இருந்து அலாட் பண்ணியிருக்கிற யூனிட்ஸை வந்து வித்தின் 30 டேஸில் அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி 30 நாளுக்குள்ளே அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா அதுக்கான ரீசனை வந்து SEBI கிட்ட வந்து அவங்க நோட்டிஃபை பண்ணணும். அதே மாதிரி 60 டேஸை தாண்டி போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க வந்து அதை எக்ஸிட் பண்ணும்போது அது வந்து எக்ஸிட் லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜஸ் இருக்குது. அந்த சார்ஜஸை வந்து எக்ஸிட் சார்ஜஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு நோட்டிஃபை பண்ணணும், 60 டேஸில் வந்துட்டு அவங்க வந்து இன்னும் ஃபண்டை யூஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான தகவல். ஸோ அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸுக்கு, அதே மாதிரி மக்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா regulatory framework for specialised investment fund. So நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மெல்லாம் வந்து ரீட்டைலராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கள பற்றி தெரியிற விஷயம். ஸோ இது என்ன ஸ்பெஷலைஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ், அதாவது பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் பண்ணணும், நம்மளை மாதிரி இண்டிவிஜுவலாக SIP பண்ணுற மாதிரி வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் SIFன்னு சொல்கிற மாதிரி ஒரு சிஸ்டமை வந்து SEBI ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்கை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃப்ரேம் ஒர்க் இந்த சர்க்குலர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் எல்லா அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸுக்கும், ஸோ இது அசட் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற எல்லா கம்பெனிஸுக்கும் இந்த சர்க்குலர் விட்டுருக்காங்க. ஸோ அதை வந்து ஃப்ரேம் ஒர்க் வந்து எப்படி கம்ப்ளைண்ட்ஸ் ஆக போகுது, எப்படி ஒர்க் ஆக போகுது, இதெல்லாம் வந்து மேலை நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா லக்சம்பர்க் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான கம்பெனிஸ்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டிடியூஷ்னல் இன்வெஸ்டர்ஸுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் நம்ம எப்படி SIPயில் வந்து ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி பெரிய பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஸோ அதுக்கான இனிஷியேஷனில் வந்து SEBI இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஃப்ரேம் ஒர்க்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கான சர்க்குலர் தான் இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரெஸ் ரிலீஸ் பற்றி எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸை பற்றி. So launch of bond centralised database portal for corporate bonds. So உங்களில் சில பேர் நீங்கள் செக்யூரிட்டிஸில் வந்து நீங்கள் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த பாண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு செப்பரேட் செப்பரேட்டாக வந்து ட்ராக் பண்ண முடியாது. நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிளாட்ஃபார்மில் தான் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ SEBI வந்து அவங்களோட முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா so portal has been developed. அதாவது பார்த்தீங்கன்னா Online bond platform providers association அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்ஃபார்மை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து comprehensive bond listings, price comparison, investor centric information, enhanced transparency, அதாவது முக்கியமான தகவல் அதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸுக்கு என்ன சேஞ்ச் இருக்குது, என்ன ரிட்டர்ன்ஸ் இருக்குது, ஸோ அவங்களோட ப்ரைஸ் கம்பேரிசன் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இன்வெஸ்டர்ஸுக்கு அவங்களுக்கு அந்த பாண்டை பற்றி தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுக்கு வெளிப்படைத்தன்மையான பாண்ட்ஸை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த டேட்டா பேஸ் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ அதனுடைய லிங்க் இங்கே இருக்குது.
ஸோ நீங்கள் வெப்சைட்லேயும் செக் பண்ணிக்கலாம். So centralised database portal for corporate bonds வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ பாண்ட்ஸ் யூஸ் பண்ணுறவங்க எல்லாம் இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம இதுக்கப்புறம் வந்து SEBIயோட வீக்லி அப்டேட்ஸில் வந்துட்டு இன்னும் மேற்கொண்டு தகவல் இருந்துச்சுன்னா இன்னும் எலாபரேட்டாக சொல்லணுன்னாலும் சொல்லலாம். Thank you. Stay safe investor.